ஆயுதங்களை அந்த காலத்தில் இரண்டு வகையாக பிரித்திருந்தார்கள். ஒன்று அஸ்திரம், மற்றொன்று சஸ்திரம். கையில் இருப்பதை எதிரிகளின் மேல் வீசி எறிந்து போரிடும் கருவி அஸ்திரமாகும். அதாவது தெய்வங்களால் வழங்கப்பட்ட அல்லது அவர்களால் இயக்கப்படும் சக்தி வாய்ந்த ஆயுதம்தான் அஸ்திரம். திருமாலின் சக்கராயுதம், முருகப்பெருமானின் வேலாயுதம், இந்திரனின் வஜ்ராயுதம் இவற்றை கூறலாம். சஸ்திரம் என்பது தன் கையிலேயே பிடியை விடாமல் வைத்துக்கொண்டு போரிடும் கருவி சஸ்திரமாகும். வேல் அஸ்திரமாகவும் சஸ்திரமாகவும் பயன்படுகிறது என்பர். நன்றி.